வணக்கம். அடியேன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். அதாவதுங்க, சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி வணக்கம். அவர் தான் நம்மளை ஜாதகம் போட சொல்லி இந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லணும் அப்படிங்கிறத அவர் தான் நமக்கு ஊக்கப்படுத்துவார். அதனால் அவருக்கு ஒரு நன்றி. அதாவது கிரகங்களுடைய அந்த ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தின் மீது போகும்போது என்ன நிகழ்வுகள் நாம் சந்திக்கிறோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அதுலேயும் 6, 8 திசை நடந்தது, இல்லை கேதுவுடைய திசை நடந்தால் அந்த சமயத்தில் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பு நடக்கும். அது தனியாக பார்க்கணும். இப்போ நம்ம சொல்கிறது பொதுவாக கவனித்து பாருங்கள் அப்படிங்கிறதுக்கு மட்டுமே. அதான் எப்படி அப்படின்னா, இப்போது ஒவ்வொருத்தருக்கு இப்போ கும்பத்தில் வந்து செவ்வாய் இருக்கலாம், சூரியன் இருக்கலாம். இப்போ சனி பகவான் வந்து போவார், செவ்வாய் மீதோ சூரியன் மீதோ போகும்போது அவங்களுக்கு விபத்து ஏற்படும். இல்லை எலும்பில் கொஞ்சம் லேசாவது கிராக் விழுவும். இந்த மாதிரி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இங்கே தசாபுத்தி நல்ல தசாபுத்தி நடந்தால் தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டின்னா அவங்க பழைய வீட்டில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுத்தினாங்கன்னா அதை வந்து நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அந்த பாதிப்பு வராது. இல்லாட்டின்னா நிச்சயமாக எலும்பில் ஏதாவது ஒரு பாதிப்பு வரும். இப்போ குரு மீது ராகு போகிறாருன்னு வச்சுக்கலாம். இப்போ மீனத்தில் இருந்த குரு மீது ராகு போகும் காலம் பாருங்கன்னா அவங்களுக்கு அவமானம் ஏற்படும். ஒன்று குழந்தைகளாலேயாவது ஏற்படும், இல்லாட்டின்னா பணத்தால் ஏற்படும். குருவுக்கு உண்டான காரகத்துக்குள்ளே ஏதாவது ஒன்று அவமானமோ அசிங்கமோ நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் அதிகம். இப்போ ராகு மேலே குரு போகிறாருன்னு வச்சுக்குவோம். உங்களுக்கு வந்து இப்போது ராகு வந்து ரிஷபத்தில் இருக்குது. ரிஷபத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கு ஜென்ம ஜாதகத்தில் ரிஷபத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கு மேலே இப்போது குரு பயணம் செய்வார். அப்படி குரு பயணம் செய்யும் காலம் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க நகைகள் இருந்தால் நிச்சயமாக அடமானத்துக்காவது வைப்பாங்க, இல்லை விற்க வேண்டியதாக வரும். அந்த ஜாதகத்தில் ராகு ஒரு நல்லவராக இருந்த, அதாவது நல்ல ஸ்தானத்தில் இருக்குது அந்த ரிஷபம் அப்படின்னா அவங்க புதுசாக நகை வாங்குவாங்க. இந்த நிகழ்வுகள் நிச்சயமாக ஏற்படும். அதுவே குரு மேலே போகிறார், அந்த ஜாதகத்துக்கு குரு நல்லவராக நல்ல ஸ்தானத்தில் இருக்கார், ரெண்டு கூடியவர், இந்த மாதிரி நல்ல அதிபதியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஜென்மத்தில் குரு இருக்கிற மேலே குரு போகும் காலம் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல உயர்வு ஏற்படும். தசாபுத்தி காலங்களும் அதுக்கு கொஞ்சம் துணை புரியணும். தசாபுத்தி ஒரு 30% செயல்படும். அதனால் அதுக்கு தக்கவாறு குரு மேலே குரு போகும் காலம் பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். குரு சூரியன் மேலே போகிறாங்கன்னா பதவி உயர்வோ வேலையில் ஒரு முன்னேற்றமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குரு சனி பகவான் மேலே போகிறாருன்னா அப்போது வந்து வேலையில் கொஞ்சம் விரிவாக்கம் வரும். ஆனால் கஷ்டங்களும் கொஞ்சம் சேர்ந்து தான் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். குரு சுக்கிரன் மேலே போகும் காலம் மனைவிக்கு ஏதாவது நல்ல அமைப்பு இருந்தால் மனைவிக்கு நல்லது நடக்கும் வாய்ப்புகள் உண்டு. குரு மேலே, அதை சுக்கிரன் மேலே ராகு போகிறாருன்னு வச்சுக்குவோம் ஒரு வார்த்தைக்காக. யாருக்காவது இப்போது மீனத்தில் சுக்கிரன் இருந்து ராகு போனால் மனைவிக்கு வந்து நல்ல ஸ்தானமாக இருந்தால் ஆடை ஆபரணங்கள் அதிகரிக்கும். அதே அந்த இடம் அவங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய இடமா இருந்தால் மனைவிக்கு கண் சம்மந்தப்பட்ட நோய் வரும், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் நம்ம ஜென்ம ஜாதகத்தில் இருக்கிறதுக்கும் கோச்சார கிரகங்கள் அது மீது பயணிக்கும் போதும் ஒவ்வொரு மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். நாம் அதை கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். கவனிச்சோம்னா நமக்கு நல்லா தெரியும். கேது வந்துச்சுன்னா கடன் ஏற்படும். குரு மீது கேது போனால் கடன் ஏற்படும். இல்லைன்னா உடம்புல ஒரு தையலாவது கேது மேலே குரு போனால், குரு மேலே கேது போனால் ரெண்டுக்குமே இருக்குது வித்தியாசம். குரு மீது கேது போச்சுன்னா தையல் ஏற்படும். ஏதாவது உடம்புல அந்த லக்கணத்துக்கு தக்கவாறு அந்த இடத்துல தையல் ஏற்படும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நடைபெறும். மீண்டும் இதை பற்றி நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம். அடியன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன் வச்சரங்கய்யா சேதுமாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. என்னுடைய அலைபேசி எண் 91 50 66 77 41. நன்றி, வணக்கம்.